ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம பிராய்லர் கோழி தான் எடுப்போம். இந்த மாதிரி நாட்டுக்கோழி எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெஞ்சு சளி, நாள்பட்ட சளிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பை அப்படியே கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு கரண்டி பிளேட்டில் ஊற்றிட்டு லைட்டாக ஆற வச்சுட்டு மிதமான சூட்டில் நீங்கள் குடிச்சிங்கன்னா நெஞ்சு சளிலாம் கரைஞ்சி ஓடிடும்னு சொல்லுவாங்கங்க. இந்த மெத்தடு வந்து கிராமத்தில் பாட்டிங்கெலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டெலிவரி ஆனவங்களுக்குலாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு கொடுங்க, ரொம்ப உடம்பு நல்லா இறுக்கம் கொடுக்குங்க. அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா உடம்பு பலமாக இறுக்கம் கொடுக்குங்க. அவங்களுக்கு இடுப்புலாம் நல்லா இறுக்கம் கொடுக்கும். ஸோ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு பாருங்கள், நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் நார்மலாகவே கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்குங்க. ஸோ அது வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா புளிக்காத கெட்டியான தயிராக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாங்க. கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியோட அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தோட அளவை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. இது கூடயே அஞ்சுலேருந்து ஆறு பெரிய சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்து விடுறேங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு துண்டு இஞ்சியை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயத்தை நல்லா சிவக்க வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வதக்கிடணுங்க. இந்த அளவுக்கு சிவக்க வதங்கினாதான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு அதே டீஸ்பூனில் பொங்க பொங்க ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்க்குறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு மிளகு காரம் தாங்க தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனால வர கொத்தமல்லி சேர்க்கலைங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அஞ்சுலேருந்து ஆறு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த சைஸில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. இதை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது கூடயே சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சேர்த்தோம்னா சட்டுன்னு அந்த மிளகாய் தூள் கறியிருங்க. அப்போ குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்தா போதுங்க. இந்த மாதிரி நாம் இது கூடயே அந்த குழம்பு மிளகாய் தூளை வதக்கி சேர்க்கறதுனால அந்த பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நாட்டுக்கோழி குழம்புக்கே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிற பட்சத்தில் நல்ல மருத்துவ குணமாகவும் இருக்குங்க. இப்போ அந்த எண்ணெய் காயட்டும். காயவும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். மூணு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு அனாசிப்பூ கொத்து சேர்க்குறேங்க. ஒரு சிறிய சைஸ் பிரியாணியெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. அப்போ தான் அதோட ஸ்மெல் வந்து அந்த எண்ணெயில் நல்லா இறங்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் நான் இது கூடயே ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியாக சேர்த்து விட்றேங்க. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி பழம்லாம் நல்லா தோலெலாம் சாஃப்டாகி நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. இந்த மசாலாலாம் சேர்க்குறச்ச கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இல்லாட்டி சட்டுன்னு அந்த மிளகாய் தூள்லாம் கருகிரும். இப்போ குழம்பு நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம தயிரில் ஊற வச்சுருந்த இந்த சிக்கனை சேர்த்துடலாங்க. தயிரோடு சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ளேமை சிம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. ஏன்னா சிக்கனே நல்லா தண்ணி விடும். பாருங்கள், நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து வெந்தாதாங்க அந்த சிக்கனுக்குரிய ஸ்மெல் இல்லாமல் குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துருங்க. நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயத்தை வதக்கி சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. நான் நார்மல் டீ கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். அப்பா, நல்லா ஜம்முன்னு வாசமாக இருக்குங்க. வீடே மணக்குது. பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி நாலு விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் வேகலைன்னா ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்தால் தான் சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாங்க. ஃபைனலாக இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. நல்ல அந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி ஓடிடும்.
ஸோ நாட்டுக்கோழி எடுத்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்டைலில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுங்க, டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிராய்லர் கிறிஸ்பி சிக்கன் fry எப்படி வீட்டிலேயே அம் செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சிக்கன் fry செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு அரை கிலோ சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி லெக் பீஸ் எடுத்தீங்க நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் மசாலாலாம் உள்ள இறங்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் எலும்பும் சேர்ந்து தாங்க எடுத்திருக்கேன். நீங்க போன்லெஸ் சிக்கனை கூட எடுத்துக்கலாம். இப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிக்காத தயிரை நல்லா பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா பொங்க பொங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி அரை லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து புளியக்கூடாது. ரொம்ப அழுத்து புழிஞ்சிங்கன்னா கசப்பு சுவை கொடுத்துரும். இதே மாதிரி லெமன் புளியற வச்சு புழிஞ்சுக்கோங்க. லெமன் வந்து சிக்கனை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி தயிரும் நல்லாவே சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு அரை லெமன் கரெக்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நெக்ஸ்ட் மூணு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து விடுறீங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விடுறீங்க. கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியா இருக்கும், அதனால கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். நெக்ஸ்ட் ஒரு முட்டையை உடைச்சிட்டு நல்லா பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கிலோவுக்கு ஒரு முட்டைன்ற கணக்குல சேர்த்துக்கோங்க. முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணாம சேர்த்துக்கோங்க. முட்டை தான் வந்து இதுல நல்ல பைண்டிங்கா இருக்கும். நம்ம சேர்க்கிற மசாலாலாம் உதிராம நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அதனால கண்டிப்பா முட்டையை மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க. இப்ப அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த மசாலா சிக்கனோட எல்லா இடத்துலயும் ஈவனா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிருங்க. பாருங்க, இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்ப இந்த சிக்கனை வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே ஊறணுங்க. சிக்கன் வந்து எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாவும் ஜூசியாவும் கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது நல்லா ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிருங்க. ஃப்ரீசர்ல வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. அது ஊறட்டும். அதுக்கடையில பாருங்க, நான் இன்னைக்கு ரெண்டு கப் கார்ன்ஃபிளேக்ஸ் எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் இருக்கும். இருநூறு கிராம் கார்ன்ஃபிளேக்ஸ் வாங்குனீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாங்க இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா. ஸோ அதுல பாதி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு அரைச்சுக்கோங்க. ஒரு நாலு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்னும் பாதியமா இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்ப இதுல அரை டீஸ்பூன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகுத்தூள் சேர்த்துடலாங்க. இப்ப கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். சாட் மசாலா வச்சிருந்தா கூட இதுல அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து விடுறீங்க. எந்த குக்கிங் ஆயிலா இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி லைட்டா ஈரப்பதமா இருக்கணும். அப்பதான் அந்த சிக்கனை நல்லா ஒட்டிக்குங்க, கிரிப்பா ஒட்டிக்கும். ஸோ ஆயில் வந்து ஸ்கிப் பண்ணாம சேர்த்துக்கோங்க. இப்ப சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்ப பாருங்க, டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, நம்ம வைக்கும் போது கொஞ்சம் தண்ணியா இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த மசாலா.
இப்போ பாருங்க, கொஞ்சம் அந்த மசாலா வந்து கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி சிக்கன் எடுத்து நல்லா அந்த கார்ன்ஃபிளேக்ஸ்ல நல்லா கோட் பண்ணிருங்க. நல்லா வீடியோல காமிக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிரஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்பதான் கார்ன்ஃபிளேக்ஸ் உதிராம இருக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் கார்ன்ஃபிளேக்ஸ்ல நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் எல்லா சிக்கனையும் கார்ன்ஃபிளேக்ஸ்ல கோட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊத்திக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயவும் ஃப்ளேமை கம்ப்ளீட்டா சிம் பண்ணிருங்க. இப்போ நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதுல சேர்த்து விடுறேங்க. சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலையோட படப்படப்பெல்லாம் அடங்கவும் பாருங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கருவேப்பிலைய ஃபர்ஸ்டே வந்து எண்ணெயில ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஃபிளேவரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம சிக்கனை சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு இப்ப திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டா சிம்ல தாங்க இருக்கணும். சிம்ல வச்சுதான் இதை ஃப்ரை பண்ணணும். மிதமான தீயில வச்சு ஃப்ரை பண்ணாதான் உள்ள நல்லா வெந்து வெளியே நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணா போதுங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிரும். அதுக்கு மேல ஓவர் குக் பண்ணீங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிருங்க. இப்ப பாருங்க, நல்லா சிவந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். மசாலா கொஞ்சம் கூட கடாயில ஒட்டவும் இல்லை, உதிரவும் இல்லைங்க. எக்ஸ்ட்ரா அந்த லைட்டா இருக்கிற கார்ன்ஃபிளேக்ஸ் மட்டும் தான் உதிர்ந்திருக்கு. இப்ப பாருங்க, இதே மாதிரி லெக் பீஸை போட்டீங்கன்னா போட்டுட்டு உடனே திருப்பி போடாதீங்க. போட்டு அதே மாதிரி ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இந்த லெக் பீஸை மட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா பெருசா இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுல எண்ணெயும் அதிக அளவு குடிக்காதுங்க. பாருங்க, ஃபைனலா நம்மளோட கிறிஸ்பியான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுல ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா இருக்குன்னு. இப்ப பாருங்க, நான் ஒரு சிக்கன் எடுத்து பிச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. உள்ள நல்லா ஜூஸியா இருக்குங்க. ஸோ நான் சொல்ற எல்லா இன்கிரீடியன்ஸையும் கரெக்டான அளவுகள்ல சேர்த்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி சாஃப்டா ஜூஸியா இருக்குங்க. இதே மாதிரி நீங்க சாஸோட சர்வ் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸோ குழந்தைங்க இனிமேல் கேஎஃப்சி சிக்கன் வேணும்னு கேட்டாங்கன்னா வீட்லயே இந்த மாதிரி சுலபமா செய்து கொடுங்க. ரொம்ப ஹைஜீனிக்கா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் டெய்லி அப்லோட் பண்ற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சுவையை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.